ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எஸ்பிஓவில் வந்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் அன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி. ஸோ ஃபோர்த் அன்னைக்கு நைட்டு கொடுத்ததுனால நம்ம ஃபிஃப்த் அன்னைக்கு நம்மளால் எப்போ முடியுமோ அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு டாஸ்க்கு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் கழித்து தான் நெக்ஸ்ட்டு டாஸ்க்கு பார்க்க போகிறோம். ஸோ டாஸ்க்கை வந்து கரெக்டாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணி அதுபடி நம்ம முடிக்க போகிறோம். எப்படின்றத பார்க்கலாம். ஸோ வந்து இந்த நீங்கள் டேஷ்போர்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ எப்படின்னா உங்களுக்கு வந்து டாஸ்க்கு, அதாவது your task start டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டேட் ஃபோர் நைன் போட்டிருக்கு. இப்போ வந்து நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எப்படி பார்க்குறதுனா, உங்களுக்கு டுடே டாஸ்க்குன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா hello team members must follow step by step அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா go to Google Chrome or any browser அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த க்ரோமு இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ப்ரௌசர் வேறு ஏதாவது ப்ரௌசரில் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு பெட்டர் ஆஃப் வந்து க்ரோம்லேயே நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ரெண்டாவது வந்து சர்ச் அமேசான் டாட் இன், அமேசானை வந்து நம்ம வந்து அதில் சர்ச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் அமேசான் அஃபிஷியல் வெப்சைட் அப்படின்றது, அதாவது நம்ம ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணிடக்கூடாது, நம்ம வெப்சைட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ அதனால் அதோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். அதே மாதிரி செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து copy product U R L refer below video. So அதாவது நீங்கள் கீழே கூட நீங்கள் இந்த ஸ்டெப்பை பார்த்து கூட நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா சாரே வந்து டெலிகிராமில் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ என் டீம் மெம்பருக்குலாம் தெரியணுன்றதுக்காக இதை போடுறேன். ஸோ யூஆர்எல்லை காப்பி பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா submit below task task form with copied U R L, அதாவது நம்ம அதை சப்மிட் இதில் வந்து பண்ணணும். அப்புறம் வந்து கெட் your tax payment அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னோட நேமு, ஐடி நம்பர்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம டாஸ்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். ஸோ இன்னொரு டேப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் நான். ஸோ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் டாட் இன் அப்படின்றத நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இது வருது. ஸோ
ஸோ எனக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய ஆப்ஷன் வந்தால் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ரெண்டாவது ஆப்ஷன், அதை ஃப்ரெஷ்ஷுன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன்.
கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வெஜிடேபிள்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஸோ இதோட யூஆர்எல் வந்து காப்பி பண்ணும். ஸோ இது மேலே இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் எஸ்பிஓ அந்த பேஜுக்கு போகிறேன். ஸோ நான் வந்தாச்சு. இப்போ வந்து டைட்டிலில் பார்த்தீங்கன்னா அமேசான் மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வந்து கரெக்டாக வந்து ஸ்பெல்லிங்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொடுங்க, சரிங்களா? அமேசான் சொல்லிட்டு கொடுத்தாச்சு. வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஸ்பெல்லிங் ஏதாவது செக் பண்ணுறதா இருந்தால் மேலே போட்டிருக்காங்க நேமு, அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் டைப் அப்படின்றதுல கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வெப்சைட்டில் தான் பண்ணுறோம். ஸோ ஃபேஸ்புக்கோ யூடியூபோ இன்ஸ்டாவிலையோ நம்ம பண்ணலை. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணணும். ஸோ வெப்சைட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து யூஆர்எல் வந்து காப்பி பண்ணணும். ஸோ நமக்கு வந்து கரெக்டாக வந்து காப்பி பண்ணி நம்ம இதில் பேஸ்ட் பண்ணணும். இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், பேஸ்ட் அப்படின்றத கொடுங்க. ஸோ அவ்வளோதான், நமக்கு ஓகே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுத்துடலாம். ஸோ எனக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. So your task has been successfully submitted and payment five also added to your working wallet. To next task will allowed on third day after this form submission அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு பண்ணோம்னா இன்னைத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேர்ட் டே வந்து நம்ம டாஸ்க் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது பேலன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இங்கே மேலே நேம் பக்கத்தில் டேஷ்போர்டு அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பேஅவுட் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், டேட்டோட டாஸ்க் கம் கமிஷன் சொல்லிட்டு போட்டு ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகிருக்கு. ஸோ பார்த்துக்குங்க, சிக்ஸ் நைன் அன்னைக்கு பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே ஃபார்மேட்டில் வந்து பார்த்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.